அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது வாழ்க்கையில் வெற்றி பெற. கதவை தட்ட சந்தர்ப்பம் கிடைத்தால் தட்டிவிடுங்கள். கதவை தட்டாத காரணத்தால் எத்தனையோ வாய்ப்புகள் உங்களை அறியாமலேயே நீங்கள் இழந்திருக்கலாம். தோல்வி நிகழ்ந்து விடுமோ என்ற பயத்தில் எதுவும் சாத்தியமில்லை என்றும் நம்மால் முடியாது என்று எண்ணி ஆரம்பத்திலேயே ஒதுங்கிவிடாதீர்கள். ஏனென்றால் இந்த உலகில் சாத்தியமில்லாதது எதுவுமே இல்லை என்று நம்பி தொடர்ந்து முயற்சி செய்பவர்கள்தான் பல்வேறு கண்டுபிடிப்புகளையும் சாதனைகளையும் செய்து இறுதியில் தங்கள் வாழ்க்கையில் வெற்றியை கண்டுள்ளார்கள் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.